அந்த சொத்து எல்லாத்தையுமே கார்த்திக் தன்னோட பேர்ல இருந்து எழுதி வாங்கிட்டுக்கிறதுக்கு அப்புறமா கூட நம்ம கௌதமும் இலக்கியாவும் ரொம்பவே தெம்போட இருந்தது நம்ம ஜானகியை வச்சுதான். அதாவது ஜானகி வந்து இப்ப என்ன இப்படி வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணி நிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி, அது மட்டும் இல்லாம ஜானகி அத்தையை எப்பவுமே நல்லபடியா பாத்துக்கணும் அப்படின்ற மாதிரி நினைச்சு இங்க நம்ம கௌதமும் இலக்கியாவும் அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு வந்து இப்ப என்ன மூவ் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு டைம்ல இப்படி நம்ம ரேவதி ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கௌதமும் இலக்கியாவும் வீடு கிடைச்சிருச்சு, இனிமே எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி எப்படியாச்சும் சீக்கிரமா முன்னுக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கௌதமும் இலக்கியாவும் ரொம்பவே கான்பிடென்ட்டோட வந்தாங்க. அப்பதான் நம்ம ரேவதி ஃபோன் பண்ணி நம்ம ஜானகி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரையுமே விட்டுட்டு போக போறான், இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவுதான், எல்லாமே முடிஞ்சு போச்சு, ஜானகி நம்மளை விட்டுட்டு போயிட்டா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கரமா கதறி எழ ஆரம்பிச்சாங்க. என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி அதாவது நம்ம ஆஹ் ஜானகி வந்து பார்த்தீங்கன்னா ரேவதி கிட்ட கௌதம மறைச்சு வச்சிருந்தாலும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கௌதம வந்து என் புள்ள அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாலுமே கூட இப்போ நம்ம ரேவதிக்கு நம்ம ஜானகி முதல்ல ஃப்ரெண்டு, அடுத்ததா நம்ம கௌதம முப்பது வருஷமா வந்து போயிடும் அவ வந்து சுமந்துகிட்டு இருந்திருக்கா, அதாவது அவ வந்து போயினா இப்போ வளர்த்திருக்கா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அவ மேல தனி மதிப்பு மரியாதை எல்லாமே இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது இப்போ நம்ம ஜானகியை நினைச்சு நம்ம ரேவதி பயங்கரமா கதறி எழ ஆரம்பிச்சுறாங்க. அதாவது இலக்கியாவுக்கும் கௌதமுக்கும் ஃபோன் பண்ணி இந்த விஷயத்தை பத்தி தான் சொல்றாங்க. அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜானகிக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, ஆஹ் அவ உயிருக்கு போராடிட்டு இருக்கா, நம்ம எல்லாரையுமே விட்டுட்டு போயிடுவாளோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு கௌதம் அப்படின்ற மாதிரி சொல்லி இலக்கியா கிட்டயும் அதையே சொல்லி பயங்கரமா கதறி அழுறாங்க. நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க அத்தை, நீங்க பத பதட்டப்படாம இருங்க, அத்தைக்கு எந்த ஒரு ஆபத்தும் வந்துடாது, அத்தை ரொம்ப நல்லவங்க, அவங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் நான் வரவிட மாட்டேன், அவங்களுக்கு எதுவும் ஆகாது, நீங்க கவலைப்படாதீங்க, உடனடியா நாங்க அங்க வரோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஒரு பக்கம் இப்போ அதாவது இப்போ இந்த கார்த்திக் வந்ததுனாலதான் இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்துச்சு, இல்லைன்னா அவங்கவுங்க பாட்டுக்கு அவங்கவுங்க இருந்துட்டு இருந்திருப்பாங்க. இன்னொரு பக்கம் கார்த்திகை எப்படியாச்சும் ஏமாத்தணும் அப்படின்ற மாதிரி அஞ்சலி துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு விஷயம் தெரியாம அஞ்சலியோட பிளான் தெரியாம கார்த்திக் வந்து இங்க நம்ம ஜானகியை கூப்பிட்டு இருந்தாங்க. ஆனா கடைசியில் என்னாச்சு, கார்த்திக் வந்து ஒரு சம்பவம் பண்ணதுனால இப்போ நம்ம ஆஹ் இவங்க ஜானகி வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்ல உயிருக்கு போராடுற நிலைமையில இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பா இதை எதிர்பார்க்கவே இல்லை. இப்ப யாருக்குமே என்ன பண்றது ஏது பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. ஒரு பக்கம் ரேவதி ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்தீங்கன்னா ஜானகி கூட இருந்துகிட்டு ஜானகிக்கு என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்ற மாதிரி பதறிட்டு இருக்காங்க. கௌதம் இலக்கியா போயிட்டாங்க நிற்கும் போது கூட அவங்களுக்கு பதட்டம் வந்து பார்த்தீங்கன்னா தாங்க முடியல. ஏன்னா ஜானகியை இழந்துருவோமோ அப்படின்ற ஒரு பயமும் வர ஆரம்பிச்சிருச்சு. டாக்டர் கிட்ட வந்து கேட்கும்போது டாக்டர் சொல்றாங்க, அதாவது அவங்க இப்போ சீரியஸ் கண்டிஷன்ல தான் இருக்காங்க, அவங்கள காப்பாத்துறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம், அவங்களுக்கு இப்போ உடனடியா ஆப்ரேஷன் பண்ணியே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்னடா இது ஆப்ரேஷன் அப்படி இப்படின்ற மாதிரி சொல்றாங்க, அதுக்கெல்லாம் நிறைய பணம் தேவைப்படுமே, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்ட இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா, இவங்க கிட்ட ஒத்த நயா பைசா கிடையாது. அதாவது அட்வான்ஸ் கூட கொடுக்க முடியாம வாடகை மட்டும்தான் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லி இப்பதான் வீட்டை புக் பண்ணிட்டு வந்தாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க கிட்ட எதுவுமே இல்லை. அதே மாதிரி நம்ம அஹ் இவங்களுக்கு, அதாவது ஜானகிக்கு இந்த ஒரு ஆப்ரேஷனை பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா குறைஞ்சது ஒரு நாலு லட்சம் அஞ்சு லட்சமாச்சும் தேவைப்படும். இப்ப என்ன பண்றது அப்படின்னு தெரியாம இருந்துட்டு இருக்காங்க. அதாவது ஏற்கனவே ஒரு அட்டாக் வந்திருக்கு, அது மட்டும் இல்லாம ரெண்டாவது அட்டாக் வந்தா அவங்களுக்கு வந்து இப்ப என்ன உயிருக்கே ஆபத்தா இருக்கு அப்படின்ற மாதிரி ஆல்ரெடியே சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஏன் நீங்க கேர்ஃபுல்லா இல்ல அப்படின்ற மாதிரி டாக்டர் கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம ஜானகிக்கே தெரியாது, அதாவது அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துச்சுன்னு சொல்லிட்டு. நம்ம கௌதம்க்கு இலக்கியாவுக்கு மட்டும்தான் தெரியும். அவங்க தான் வந்து இப்ப என்ன எங்களுக்கு தெரியும் டாக்டர், எங்களையும் மீறி இது நடந்து போச்சு, இப்போ அந்த ஆப்ரேஷன் பண்ணியே தான் ஆகணுமா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, ஆமா இப்போதைக்கு ஆப்ரேஷன் பண்ணா மட்டும்தான் அவங்க உயிரோடு இருப்பாங்க, வேற வழியே கிடையாது, நீங்க ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும், இல்லைன்னா உங்க அம்மாவை நீங்க இழந்துருவீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. அதாவது நார்மலாவே வந்து இப்ப என்ன ஆப்ரேஷன் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. இதுல உயிருக்கே ஆபத்தான நிலைமையில தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது கண்டிப்பா வேற வழியே கிடையாது, இந்த ஆப்ரேஷனை பண்ணி தான் ஆகணும், எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனாலும் இவங்க கிட்ட பணம் இல்லை. இப்போ யார்கிட்ட கேட்கறது அப்படின்றதும் தெரியல. ஏன்னா யார்கிட்ட கேட்டுமே இதுக்கு முன்னாடியே கிடைக்கல. நம்ம ஜானகியோட இந்த ஒரு ஆப்ரேஷனுக்கு வந்து இப்ப என்ன பணம் அவ்வளவு தேவைப்படுது அப்படின்ற மாதிரி சொல்லி அடுத்ததா நம்ம கௌதம் கார்த்திகிட்ட போய் நிற்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வரப்போகுது. ஆனா கார்த்திக் என்ன பண்ணணும், என்னோட அம்மாவுக்காக வந்து இப்ப என்ன நான் கொடுக்குறேன், என் அம்மாவை காப்பாத்துறதுக்காக நான் முன் வரேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி வரணும். ஆனா கார்த்திக் இருந்துட்டு என் பேச்சை மீறி போனாங்கல்ல அவங்களுக்கு தேவைதான் அப்படின்ற மாதிரி தான் நினைப்பாரு. அதுலயும் அஞ்சலி எப்படியாச்சும் சீக்கிரமா கார்த்திக் பேர்ல இருக்கக்கூடிய சொத்தை எல்லாத்தையுமே மாத்தணும் அப்படின்றதுக்காக அடுத்தடுத்த ஏற்பாடுகளை பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இப்போ நம்ம கார் கௌதம் பேர்ல இருந்த அந்த கம்பெனி அது அஞ்சலி பேருக்கு மாறிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது அஞ்சலி கொஞ்சம் கொஞ்சமா அதாவது நம்ம கார்த்திக் கிட்ட இருந்து இப்போ அந்த கம்பெனி இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து தான் பேருக்கு மாத்திக்கிறான். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு அந்த கார்த்திக் பேர்ல இருந்து சொத்தை ஏதாச்சும் மாத்திக்கிறது, இப்படி கொஞ்சம் கொஞ்சமா சுரண்டி சுரண்டி கார்த்திகை ஒண்ணுமே இல்லாம ஆக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலி இப்போ பிளான் கொண்டு வச்சுட்டா. பட் இந்த ஒரு விஷயத்துல அதாவது நம்ம ஜானகிக்கு இப்போ ஹார்ட் ஆப்ரேஷன், அதாவது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபாய் தேவை. அப்படி இருக்கும்போது இதை நம்ம கார்த்திகிட்ட கேட்டாலும் அஞ்சலி அதை கொடுக்க விடுறதே கிடையாது. ஏன்னா அஞ்சலியோட குணம் எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு எதுக்காக கொடுக்கணும், அவங்க எல்லாருமே ஏமாத்திட்டு இருக்காங்க, பணத்துக்காக வந்து இப்ப என்ன நடிக்கிறாங்க அப்படி இப்படின்ற மாதிரி என்னென்னமோ சொல்றாங்க. கடைசியில் வந்து இப்ப என்ன நம்ம கார்த்திக் கிட்ட இருந்தும் உதவி கிடைக்கிறது இல்லை. இப்போ என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்ற மாதிரி தெரியாம இருந்துட்டு இருக்காங்க. ஆனா அப்பதான் நம்ம இலக்கியாவுக்கும் கௌதமுக்கும் மிகப்பெரிய ஒரு ஒரு உதவி கிடைக்க போகுது. யார் கொடுக்க போறது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம இலக்கியாவோட தம்பி வசந்த் தான். வசந்த் ஏற்கனவே வந்து இப்ப என்ன அவன் படிச்சுக்கிட்டே பார்ட் டைமா வேலை பார்த்துக்கிட்டு இன்னும் நிறைய விஷயத்த வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கான். அதுவும் இல்லாம அவங்க மாமாவோட அந்த எல்ல அந்த இது இருக்கு பார்த்தீங்களா, இன்சூரன்ஸ் கம்பெனி, அதுலயே வந்து பார்த்தீங்கன்னா அவன் வேலை செஞ்சுட்டு இருக்கான். இப்போ அவன் பேர்லயே ஒரு லோன் எடுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எங்க இந்த ஹாஸ்பிட்டல் செலவு எல்லாத்தையுமே பார்த்துக்கிறது. இன்னும் அடுத்தடுத்த விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது. அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம கௌதம் வந்துட்டு ஆஹ் வசந்துக்கு அப்படின்னா ஏதாச்சும் என்ன வேணாலும் பண்ணுவாரு. லேப்டாப் வாங்கி கொடுக்கறதுல இருந்து, இன்னும் பணம் கொடுக்கறதுல இருந்து, படிக்கிறதுக்கு செலவுக்கு காசு கொடுக்கறதுல இருந்து இது எல்லாத்தையுமே பண்ணுவாரு. ஆனா இப்போ தன்னோட மாமா கிட்ட இல்ல, அக்கா கிட்ட இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம வசந்த் இவ்வளோ ஒரு முடிவெடுக்கிறது உண்மையிலேயே ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். அதுலயும் வசந்த் இப்போ மிகப்பெரிய ஒரு முடிவை எடுத்துட்டான் அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது இந்த பணத்தை கொடுக்கறதையும் தாண்டி அஞ்சலியை நான் சும்மா விட மாட்டேங்க. அதாவது உங்களை, மாமாவை, அடுத்ததா ஜானகி அத்தைய எல்லாரையுமே வீட்டை விட்டு துரத்துறதுக்கு கார்த்திக் மாமாவுக்கு எப்படிதான் தைரியம் வந்துச்சுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. கார்த்திக் மாமாவை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும், அவரு ரொம்ப நல்லவரு. அஞ்சலி எந்த அளவுக்கு கேடு கெட்டவ அப்படின்றதெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும். அஞ்சலியை இனிமேலும் நான் சும்மா விட போறது கிடையாது. கார்த்திக் மாமாவுக்கு சீக்கிரமா அஞ்சலி யாரு, என்ன, ஏது, அவ உண்மையிலேயே கார்த்திக் மாமாவை லவ் பண்றாளா இல்ல ஏமாத்துறாளா, இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கண்டுபிடிச்சு சொல்ல போறேன். இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியை நான் சும்மா விட போறது கிடையாது. எப்போ இந்த அளவுக்கு ஆயிடுச்சோ, அதாவது இப்போ ஜானகி அத்தை உயிருக்கு போராடுற நிலைமையில இருந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இதுக்கு மேலேயும் அஞ்சலியை விட்டு வச்சா வேலைக்கு ஆகாது. அஞ்சலி கண்டிப்பா கார்த்திக் மாமாவையும் ஏமாத்திருவாக்கா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பக்கம் எப்படியோ ஒரு வழியா நம்ம ஜானகிக்கு ஆப்ரேஷன் நல்லபடியா முடிஞ்சு ஜானகி உயிரோடு இருக்கிறதே இவங்களோட மிகப்பெரிய வெற்றியா நினைக்கிறாங்க. ஜானகிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது மாத்திரை, மருந்து இது எல்லாத்தையுமே வாங்குறதுக்கும் தயாராகணும். ஏன்னா இப்போ நம்ம ஜானகி உயிர் நல்லா இருந்தாதான் இவங்க எல்லாருமே நல்லா இருக்க முடியும். ஜானகிக்கு மட்டும் எதுனா ஒண்ணு ஆச்சு அப்படின்னா கண்டிப்பா கார்த்திக்கும் அஞ்சலியும் அதை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா பாலிடிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம்க்கு இலக்கியாவுக்கும் மிகப்பெரிய சிக்கலா மாறிடும். இப்போ என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாம எல்லாருமே திரு திருத்தன்னு முழிக்க போறாங்க. அதுலயும் நம்ம வசந்த் வந்துட்டு மாஸ் காட்ட போறான் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.